சிவில் ஜோதியில் வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு அதரசம் ஒட்டை ஒட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல எல்லாருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்கு அதே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்கு ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்துல வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார் மேலும் புதன் பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பாத்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் இந்த துளாராசில இருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்பாரு மேலும் பாத்தீங்கன்னு வச்சீங்க சுக்கர பகவானோட பயிற்சியும் இருக்கு ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா அஹ் இருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில் இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கு அப்புறமா சில நற்பலங்கு குறையவும் வாய்ப்பு இருக்கு சில ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நற்பலங்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும் மாத ஒரு ஒரு மாத நடுவுல அப்புறமா பாத்தீங்கன்னா வச்சுக்க பாதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நற்பலங்க அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏத்துவோம் ஏன் இந்த எம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்குலாம் நிறைய விளக்கங்கள் இருக்கு ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பாத்தீங்கன்னா காலையில தீபாவளிக்கு காலையில சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில கறி சாப்பிட்றது மேலும் காலையில் காலையில விடிய கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்கு ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றாங்க இங்க நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பாத்தீங்கன்னா வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சூர்ம சோம்பலா இருக்கும் ஏன்னா இந்த ஐபசி மாதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமா இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மைகள் காற்றுலேயே பாத்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ மாற்றம் பருவ மாற்றங்களுக்கு மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவ கால தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சுடுவோம் அதோட கிடையாது கங்கா சாணம் அதுக்கப்புறம் நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினொன்று மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் கங்கா சானம் என்பது குளிக்கணும் சுடுதண்ணில குளிக்கணும் ஏன்னா கங்கா தான் சுடுதண்ணில அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே சாணம் சொன்னால் அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காதுங்க ஏன்னா அதுக்கு பின்னு மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம் இந்த காலத்தில் போய்ட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதனால தான் வரண்ட மட்டன் சாப்பிடுறாரு மறண்டு அதை முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை சேர்த்து கொள்ளும் போது நம்மளுடைய உயிர் தன்மை நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்யறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்களுக்கு கேட்டா மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம் சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சிட்டு ரொம்ப கவந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்கும் ஸோ இது வாழ்க்கையில நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களில் எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலக்கட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்தமாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்கு என்றதை நம்ம பார்க்க போறோம் வாங்க வீடியோ கூட போகிறோம் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கலக்கலப்பதில் இனம் புரியாத ஒரு ஆன்மீக நாட்டம் வந்திருக்கும் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஞான உதயம் வந்திருக்கும் ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா சித்தர்களை போய் வழிபாடு செய்வது சித்தர்களை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாமல் இந்த கலத்துக்கு நிறைய பேர் இந்த காலத்தில் ஆன்மீக நாட்டம் வந்து அதிகமாகும் பாத்தந்தை தந்தை மேலே ஒரு இது இருக்கும் இல்லைன்னா சில பேருக்கு தந்தைக்கும் அவருக்கும் நிறைய மனக்கசப்புகள் ஏற்படும் சோ ஆன்மீகம் இந்த காலம் ரொம்ப சிறப்பாகும் நீங்க இந்த காலத்துல புராட இருக்கிற ஆன்மீகத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தந்தையோட ஒரு ஒரு பிரச்சனையோடு தான் இருப்பாங்க தந்தையோதுக்கு முன்னாடி நல்ல ஒரு சுமூகம் ஒரு குடும்பத்தில் வந்து தந்தையை விட்டு பிரிவதற்கு சில வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் உருவாகும் ஆன்மீகம் சிறப்பா இருக்கும் சித்தர்களோட தரிசனம் எல்லாமே கிடைக்கும் ஆன்மீகம் உங்களை அரவணைக்கக்கூடிய விஷயமா இருக்கு நிறைய பேருக்கு ஆன்மீக தெளிவி ஞானம் முக்தி இந்த மாதிரியான விஷயங்களில் பயணிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவான ஒரு ஞானம் கிடைக்கும் ஸோ அதனால என்னென்னக்க இந்த காலத்துல நிறைய பொருட்கள் ஆரம்ப பொருட்கள் மேலே எல்லாத்தையும் ஒரு விரக்தி இருக்கும் விரக்தினா என்னென்னக்க எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு நப்பா இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும் சிறு பிள்ளைகள் வந்து ஆடம்பர பொருட்களுக்கு வந்து நாட்டா இருக்கும் பெரியவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு என்ன இருக்குது இனிமே ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி இருப்பாங்க ஆனா சின்ன பசங்களுக்கு நிறைய பொருள் சேர்க்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்ல போகலாமா சினிமா துறையில நடிக்கலாமா இந்த மாதிரியான ஒரு ஆர்வம் எல்லாமே வரும் ஸோ ஆர்வம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய இந்த காலத்தில் ரீல்ஸ் பண்ணி போடுவாங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன பசங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க கவனமாக கடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் குறிப்பா என்ன தந்தை சார்ந்த பிரச்சனை தந்தையை தந்தையோட அணுகுமுறையை கொஞ்சம் சீர் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சிறப்பார்